அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் CivilsTute TNPSC channel. So நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா group 1க்கு 7 நாள் தான் இருக்குது. ஸோ ஒரு வாரம் தான் கரெக்டாக இருக்குது. ஸோ இந்த வர சனிக்கிழமை, இன்னைக்கு வந்து சனிக்கிழமை. ஸோ வர சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா group 1 வந்து நடக்க போகுது. ஸோ அந்த group 1 இப்போ நீங்கள் எப்படி வந்து அந்த கொஸ்டின் பேப்பரை எக்ஸாம் நல்லா அப்ரோச் பண்ணணும், ஸோ எந்த மாதிரி அப்ரோச் பண்ணணும், ப்ளஸ் Time Management. So அந்த 200 கொஸ்டின் நீங்கள் எப்படி டைம் மேனேஜ் பண்ணி எழுதணும். ஸோ டைம் மேனேஜ்மெண்ட்ன்றது group 1ல ரொம்ப முக்கியம். ஏன்னா 200 கொஸ்டின்றப்ப உங்களுக்கு பெரிய பெரிய கொஸ்டின் இருக்கும், சின்ன சின்ன ஒன்லைன் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறையா இருக்கும். ஸோ நீங்கள் டக்குன்னு பெரிய கொஸ்டின்லேயே உட்காந்துடக்கூடாது. அதே மாதிரி மேக்ஸ்லேயே நீங்கள் நிறைய நேரம் உட்காந்துருக்கணும். ஸோ அதனால நம்ம எப்படி அந்த டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறது, ஸோ எந்த மாதிரி எந்த இதை வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் அப்ரோச் பண்ணணும், எதை வந்து செகண்ட் அப்ரோச் பண்ணணும், ஸோ இந்த மாதிரி வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம் 3 ஹவர்ஸ் வந்து இருக்கும். உங்களுக்கு தெரியும் எக்ஸாம் வந்து 3 hours, 9:30 to 12:30. So 9:30 to 12:30 வரைக்கும் உங்களுக்கு எக்ஸாம் வந்து இருக்கும். ஸோ அந்த 9:30 to 12:30 எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு மேக்ஸை வந்து நீங்கள் 45 நிமிஷம் எடுத்துக்கணும். சரியா? ஃபர்ஸ்ட்டு 45 நிமிஷம். இப்போ 9:30க்கு ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா 45 நிமிஷம் எடுத்துட்டு, ஸோ அந்த 45 நிமிஷம் மேக்ஸிமம் 45 நிமிஷம் மேலே வந்து நீங்கள் போகக்கூடாது. மேக்ஸை பொறுத்தளவு ஃபர்ஸ்ட்டு 45 நிமிஷத்தில் மேக்ஸ் வந்து போட்டுருங்க. ஏன்னா மினிமம் 25 கொஸ்டின், மேக்ஸிமம் அப்போ 30 கொஸ்டின் வரைக்குமே போகலாம் உங்களுக்கு மேக்ஸ் வந்து. ஏன்னா லாஸ்ட் டைம் குரூப் 1ல 27 கொஸ்டின் கிட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ 26 27 கொஸ்டின் கிட்ட கேட்டிருந்தாங்க. இந்த டைம் 30 மேக்ஸிமம் 30 கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. சப்போஸ் அப்படி கேட்டால் 45 நிமிஷத்துல 30 கொஸ்டினை சால்வ் பண்ற மாதிரி பார்த்துக்கோங்க. சரியா? ஸோ சப்போஸ் எனக்கு 45 நிமிஷம் உங்களுக்கு மேலே போச்சு அப்படின்னா அதை அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சிருங்க. மேக்ஸ் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு 45 நிமிஷம் டைம் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ டைம் பார்த்துட்டு கேட்டுக்கோங்க, ஹால் இன்விஜிலேட்டர்கிட்ட கேட்டுக்கோங்க, டைம் என்னன்னு கேட்டுக்கோங்க. அப்போ 9:30க்கு ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா 45 நிமிஷம் கணக்கு வச்சுட்டு ஸோ மேக்ஸ் வந்து 45 நிமிஷத்துக்குள்ள முடிச்சிருங்க. முடிச்சுட்டு அடுத்து ஜிஎஸ்க்கு வந்து வாங்க. சரியா? ஜிஎஸ்க்கு வந்து ஸோ இப்போ 45 நிமிஷம் முடிச்சுட்டு மிச்சம் இருக்கிற 2 மணி நேரம் 25 நிமிஷம் இருக்கும். சரி, 2 மணி நேரம் 25 நிமிஷத்துல ஜிஎஸ் வந்து முடிச்சிருங்க. ஸோ 45 நிமிஷம் ஃபர்ஸ்ட் மேக்ஸ், அடுத்து 2 மணி நேரம் 25 நிமிஷத்துல ஜிஎஸ் வந்து முடிச்சிருங்க. ஸோ இதுதான் நீங்கள் டைம் மேனேஜ்மெண்ட் பண்றது. சரியா? இந்த ஜிஎஸ்லையுமே நீங்கள் ஃபர்ஸ்ட் இந்த சயின்ஸ் வந்து சயின்ஸ்னா நீங்கள் விட்டுருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் சயின்ஸ் ஃபர்ஸ்ட் எடுத்துருங்க, சயின்ஸ் எழுதாதீங்க. ஆனால் சயின்ஸ் ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ பார்த்து அப்செட் ஆயிடுவீங்க. ஸோ அதனால இந்த பாலிட்டி, யூனிட் 8, யூனிட் 9 இந்த மாதிரி சப்ஜெக்ட் ஃபர்ஸ்ட் எழுதுங்க. சரியா? Polity, unit 8, unit 9, INM, economy, geography, history, culture. So கடைசியில் வந்து சயின்ஸுக்கு வந்துவாங்க. ஸோ அதே மாதிரி மேக்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் வந்து முடிச்சிருங்க. சரியா? இதுதான் டைம் மேனேஜ்மெண்ட் நீங்கள் பண்ணுறது. ஏன்னா மேக்ஸ் பொறுத்தளவு ஃபர்ஸ்ட் நீங்கள் முடிச்சாதான் உங்களுக்கு அந்த டென்ஷன் இல்லாமல் இருப்பீங்க. ஸோ அதனால அந்த டென்ஷன் இல்லாமல் இருக்கிறது ஃபர்ஸ்ட் வந்து மேக்ஸ் முடிச்சீங்கன்னா ஆன்சர் வந்து சீக்கிரம் வந்துடும். ஸோ லாஸ்ட்ல நீங்கள் சரி மேக்ஸ் வந்து லாஸ்ட்டாக பார்த்துக்கலாம் அப்படின்னா ஜிஎஸ் முடிக்கிறப்போ உங்களுக்கு 30 to 20 minutes தான் இருக்கும். ஸோ 20 நிமிஷம் தான் இருக்கும். ஸோ 20 நிமிஷத்தில் இந்த மேக்ஸ் வந்து நீங்கள் பார்க்க போட முடியாது. டென்ஷனில் ஆன்சர் வராது, ஃபார்முலா எல்லாமே மறந்து போயிடும். ஸோ ஷார்ட்கட் எல்லாமே மறந்து போயிடும். ஸோ அதனால மேக்ஸிமம் ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா நீங்கள் நல்லா ஃப்ரீயாக இருக்க போது மேக்ஸ் வந்து நல்லா போட்டுருங்க. ஸோ அதனால ஈஸியாக வந்து உங்களுக்கு ஆன்சர் வந்து வரும். ஸோ மேக்ஸில் 20 30 மினிமம் 30 25 கொஸ்டின், மேக்ஸிமம் 30 கொஸ்டின் வரைக்கும் கேட்கணும். ஸோ அதனால ஸோ மேக்ஸ் வந்து விட்டுறாதீங்க. சரியா? ஸோ அப்போ மேக்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் போட்டுருங்க, 45 நிமிஷத்தில் போட்டுருங்க. அதுக்கடுத்து ஜிஎஸ் வந்து அப்ரோச். சரி, அடுத்து இப்போ சில கொஸ்டின் பேப்பர்ல வந்து தெரியாத கொஸ்டின் சில கொஸ்டின் வந்து இருக்கும். சரியா? ஸோ எல்லாத்துக்கும் எல்லா கொஸ்டினுமே தெரியாது. சில கொஸ்டின் வந்து நம்ம எலிமினேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி கொஸ்டின் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ தெரியாத கொஸ்டினை நீங்கள் எப்படி எந்தெந்த ஸ்டேட்மெண்ட் வந்து வந்தால் நீங்கள் எலிமினேட் பண்ணணும், எந்த ஸ்டேட்மெண்ட் மாதிரி வந்து எலிமினேட் பண்ணணும், அந்த மாதிரி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த இது வந்து இந்த ட்ரிக் வந்து மேக்ஸிமம் ஒரு 50 கொஸ்டின், 30, 40 to 50 question உங்களுக்கு வந்து இந்த ட்ரிக் வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். சரி, எலிமினேஷன் டெக்னிக். ஸோ அதனால இந்த ட்ரிக் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கவனிங்க, உங்களுக்கே புரியும். ஸோ ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நானோ போர்ட். ஸோ ஃபர்ஸ்ட்டு நானோ போர்ட்டை பற்றி கேட்குறாங்க. சரியா? So which of the following statement correct nanobot? So nano போர்ட்டை பற்றி ஸ்டேட்மெண்ட் வந்து கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, ஒரு குறிப்பிட்ட பணியை செய்ய உதவும் நானோமீட்டர் அளவிலான ரோபோ ஆகும். ஸோ அதுதான் நானோ ஆக்சுவலாக இதுதான் டெஃபினிஷன் உங்களுக்கு. சரியா? அதுக்கடுத்து இவற்றை இரத்த நாளங்களில் உட்புகுத்தலாம். அடுத்து இவற்றை சுற்றுச்சூழலில் உள்ள நச்சுப் பொருட்களை அளவிட பயன்படுத்தலாம். அடுத்த ஸ்டேட்மெண்ட் பாருங்க, இவற்றை உற்பத்தி செய்வது மிக மலிவானதுன்னு கேட்குறாங்க. ஸோ எப்பயுமே ரோபோட் அப்படின்னு எடுத்துட்டா மலிவானது இருக்காது, உற்பத்தி செய்யறது எப்பயுமே சீப்பாக இருக்காது, காஸ்ட்லியாக தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் இந்த ஸ்டேட்மெண்ட் தப்புனாலே ஆட்டோமேட்டிக்காக நாலாவது ஸ்டேட்மெண்ட் ஆட்டோமேட்டிக்காக தப்பாயிரும். ஸோ மூணாவது தேர்டு 1 2 3 மூணுமே கரெக்ட். அப்போ சி தான் ஆப்ஷன். இந்த மாதிரி தான் நீங்கள் எலிமினேட் பண்ணணும். கண்டிப்பாக 4 ஸ்டேட்மெண்ட் வாசிட்டு பாருங்க, டக்குன்னு வாசிச்சாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ இதுதான் நானோ போட்டோட டெஃபினிஷன். ஸோ உங்களுக்கு வாசிச்சாலே தெரியும். ஸோ இது வந்து உங்களுக்கு தெரியலைன்னு வச்சுக்கோம். ஸோ இது எனக்கு தெரியல வச்சுக்கோம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தேர்ட் ஸ்டேட்மெண்ட்டும் இது உங்களுக்கு பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட்டு, நானோ போட்டோட அப்ளிகேஷன் பேஸ்டு தான் அது. ஸோ ஃபோர்த் ஸ்டேட்மெண்ட் பாருங்க, சீப் டு ப்ரொடியூசிங். இது கொஞ்சம் யோசிக்கணும் நீங்கள். ஏன்னா இந்த நானோ போட்டை பற்றி இப்போ ஃபிசிக்ஸ் புக்கில் 12th புக்கில் இருக்கும், யாருமே படிச்சிருக்க மாட்டீங்க. 12th புக்கில் இந்த நானோ போட்டை பற்றி ஸ்பெசிஃபிக்காக கேட்பாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் நம்ம இந்த கொஸ்டின் எப்படி அப்ரோச் பண்ணணுமா, இந்த 4 ஆப்ஷன் வாசிச்சுட்டு ஸோ இந்த ஆப்ஷன் தப்பாக இருக்க முடியும்னு சொல்லிட்டு நீங்கள் கெஸ் பண்ணி நீங்கள் வந்து ஆப்ஷன் வந்து எலிமினேட் பண்ணலாம். சரியா? இது வந்து காமன் நாலேஜ் வச்சு எலிமினேட் பண்ணுறது. ஸோ நான் ரோபோட்னாலே உங்களுக்கு சீப்பாக இருக்காது, கண்டிப்பாக விலை கூட தான் இருக்கும், ப்ரொடியூஸ் பண்ணுறது விலை ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஸோ அதனால இந்த மாதிரி கொஸ்டின் வந்து அப்ரோச் பண்ணும். சரியா? அடுத்து ஸோ இதே மாதிரி இதுவுமே பாருங்க. ஸோ பேட்டி பாச்சோ பேட்டி பாதோ ஸ்கீமோட அப்ஜெக்டிவ் எது இல்லைன்னு கேட்குறாங்க, நோக்கம் எது இல்லைன்னு கேட்குறாங்க. பாலின அடிப்படையிலான தேர்வு நீக்கத்தினை தடை செய்தல். ஸோ இந்த பாலின அடிப்படை, ஸோ இது வந்து ஒரு பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் தான். சரியா? அடுத்து பெண் குழந்தைகளின் வாழ்வு மற்றும் பாதுகாப்பினை உறுதி செய்தல், இதுவுமே ஒரு பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட். பெண் குழந்தைகளின் கல்வி மற்றும் பங்கேற்பினை உறுதி செய்தல், இதுவுமே ஒரு பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட். எப்பயுமே ஒரு ஸ்கீம் எடுத்துட்டு பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் கரெக்டாக தான் இருக்கும். சரியா? அடுத்து நாலாவது ஸ்டேட்மெண்ட் பாருங்க, சம்பந்தப்பட்ட பெண் குழந்தையின் பேரில் நிரந்தர வைப்பு தொகையை ஏற்படுத்துதல். இந்த மாதிரி ஸ்கீம் வந்து நீங்க எங்கேயுமே கவர்மெண்ட் ஸ்கீம்ல என்ன பண்ணியிருக்க மாட்டீங்கன்னா கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஏன்னா ஒரு குழந்தை பேரில் நிரந்தர வைப்பு தொகை வந்து வைக்க முடியாது. ஏன்னா அந்த குழந்தைக்கு வந்து அது அவசர தேவைன்னா அந்த வைப்பு தொகையை எடுக்கணும், அது வெளியே எடுக்கணும். ஸோ நிரந்தர வைப்பு தொகை வந்து வைக்க முடியாது. சரியா? ஏற்படுத்து, அதுவும் அரசாங்கமே ஏற்படுத்துதுன்னு கண்டிப்பா வந்து இருக்காது. இது இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து தப்பாக தான் இருக்கும். 4 ஒன்லி தப்பு. ஏன்னா 3 ஸ்டேட்மெண்ட் உங்களுக்கு கரெக்ட்னு தெரிஞ்சு போச்சு கன்ஃபார்மா. ஸோ எது இங்க தப்பு எதுன்னு கேட்குறாங்க, ஒன்றிய அரசாங்க திட்டத்தின் நோக்கம் கிடையாதுன்னு கேட்குறாங்க. 3 ஸ்டேட்மெண்ட் கண்டிப்பா இருக்குன்னு தெரிஞ்சிட்டாலே உங்களுக்கு 4 ஸ்டேட்மெண்ட் ஆட்டோமேட்டிக்கா தப்பாயிரும். ஸோ இந்த மாதிரி நீங்க வந்து அங்க வந்து யோசிக்கணும். சரியா? ஸோ அதனால 4 ஸ்டேட்மெண்ட் பார்த்து நீங்க பயப்படக்கூடாது. ஸோ சிங்கிள் ஒரு கொஸ்டின் கொடுத்து சிங்கிள் ஸ்டேட்மெண்ட் கேட்கறத விட ஒரு கொஸ்டின் கொடுத்து 4 ஸ்டேட்மெண்ட் கேட்கறதா உங்களுக்கு ஈஸியா இருக்கும் எலிமினேட் பண்றதுக்கு.
சரியா? ஸோ அந்த கொஸ்டின் வந்து எலிமினேட் பண்ணுறதுக்கு 4 ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால இந்த மாதிரி பெரிய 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 ஸ்டேட்மெண்ட் பார்த்து பயப்படக்கூடாது. சரியா? அதனால இந்த மாதிரி டெக்னிக்கை யூஸ் பண்ணுங்க. அடுத்து இது ஒரு முக்கியமான ஒரு ட்ரிக்கு. ஸோ எப்பயுமே நம்ம tnpsc பொறுத்தளவு ஸோ தமிழ்நாடை பற்றி தான் மோஸ்ட்லி கேட்பாங்க, மிச்சம் எந்த ஸ்டேட் பற்றி கேட்க மாட்டாங்க. இதை நீங்கள் கெஸ் பண்ணணும். ஏன்னா இந்த கொஸ்டின் பாருங்களேன், இந்திய முக்கோணவியல் ஆய்வு நிறுவனம், இந்த இந்த நிறுவனம் வந்து எந்த புக்ல இருந்து எடுத்திருக்கான்னு தெரியாது, யாருக்குமே தெரியாது. ஸோ நல்லா படிச்சிருக்கவங்களும் இது வந்து தெரியாது. ஆனால் அவங்க எப்படி போடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு கெஸ் வந்து பண்ணுவாங்க. நம்ம tnpsc எழுதுறோம், ஸோ தமிழ்நாட்டை பற்றி தான் மேக்ஸிமம் கேட்பாங்க தவிர மிச்ச ஸ்டேட்டை பற்றி ஏன் கேட்க போறாங்க? சரியா? ஸோ அதுவும் 1802 Great Trigonometric Survey of India வந்து கமென்ஸ்ட் ஒர்க் ஃப்ரம் எங்கன்னு கேட்குறாங்க, எந்த சிட்டினா மெட்ராஸ். ஸோ அப்போ தமிழ்நாடை பற்றி எந்த நகரம் இருக்கோ அதுதான் உங்களுக்கு ஆன்சர் வந்து இருக்கும். சரியா? எந்த கொஸ்டின் வந்து தமிழ்நாடை பற்றி இருக்கோ அதுதான் வந்து ஆப்ஷன் இருக்கோ அதுதான் இது வந்து உங்களுக்கு ஆன்சராக இருக்கும். அடுத்த கொஸ்டின் பாருங்களேன். அதே மாதிரி காசி நகரி பிரசினி சபா. ஸோ இதுனா இந்த சபானா எந்த புக்ல இருந்து எடுத்துக்கணும்னு தெரியாது. ஆனால் நீங்க வந்து என்ன பண்ணலாம், கெஸ் பண்ணலாம். ஸோ இருக்குன்னு கெஸ் பண்ணலாம். எப்படின்னு மெட்ராஸ். சரி, இதுவுமே தமிழ்நாடு சைடு தான். ஏன்னா டெல்லி தமிழ்நாடு இல்லை, பம்பே தமிழ்நாடு இல்லை, பாம்பே, கல்கத்தா தமிழ்நாடு. ஸோ இருக்கிற ஒரே ஆப்ஷன் மெட்ராஸ். அதே மாதிரி அடுத்த கொஸ்டின் பாருங்க. பின்வரும் நிறுவனங்களில் எது தேசிய நிறுவனம் தரக்கட்டமைப்பின் படி ஒட்டுமொத்த தரவரிசையில் முதலிடத்தை பெற்றுள்ளது? ஐஐடி சென்னை. சரியா? டெல்லி, பெங்களூர் வராது, பாம்பே வராது, டெல்லி வராது. சரி, இது ஐஐடி சென்னை. இதுனா லாஸ்ட் வருஷம் நடைபெற்ற குரூப் 2 1ஓட கொஸ்டின் பேப்பர். ஸோ இதே மாதிரி லாஸ்ட் வருஷம் நடைபெற்ற வேற கொஸ்டின் பேப்பர் எடுத்து பாருங்க, இதுதான் ஆன்சராக இருக்கும். ஸோ தமிழ்நாடு ரிலேட்டடாக என்ன சிட்டி இருக்கோ அதுதான் ஆன்சராக இருக்கும். ஸோ அப்போ உங்களுக்கு 3 கொஸ்டின் வந்து இதே மாதிரி 3 கொஸ்டின் கேட்டிருக்காங்க group 1ல. இந்த டைம் இந்த மாதிரி கேட்டால் உங்களுக்கு வந்து எப்படி இருக்கும், தமிழ்நாடு ரிலேட்டடாக தான் உங்களுக்கு ஆன்சர் வந்துருக்கும். ஒன்றும் மெட்ராஸ் இருக்கும், இல்லாட்டி தமிழ்நாடு ரிலேட்டடாக டிஸ்ட்ரிக்ட் கொடுத்தா அதுதான் ஆன்சர். மோஸ்ட்லி மெட்ராஸ் தான் கொடுத்துருப்பாங்க ஆன்சரில். சரி, அதனால இது வந்து பார்த்துக்கோ. இப்போ இதுலேயும் இந்த மாதிரி டைப்லேயே இதுலேயே 3 கொஸ்டின் கேட்டாங்கன்னா அப்புறம் இந்த வருஷம் கண்டிப்பாக கொஸ்டின் வந்து இருக்கும். ஸோ நல்லா பார்த்துக்கோ. சரியா? அதுக்கடுத்து இங்கேயும் பாருங்களேன். ஸோ இந்தியா சுற்றுலா புள்ளி விவரம் 2022 படி இந்திய நாட்டு சுற்றுலா பயணிகளால் அதிக அளவில் சுற்றி பார்க்கப்படும் சுற்றுலா தலம் எதுன்னு கேட்குறாங்க. ஸோ தாஜ்மஹால் தமிழ்நாட்டில் இல்லை, statue of unity தமிழ்நாட்டில் இல்லை, மகாபலிபுரம் ஸோ இதுதான் தமிழ்நாட்டில் இருக்கு, வாரணாசி தமிழ்நாட்டில் இல்லை. சரியா? இந்த மாதிரி ஈஸியாக வந்து ஆப்ஷன் வந்து எலிமினேட் பண்ணணும். அப்போ ஆன்சர் வந்து மகாபலி. ஸோ இதுலேயே அப்போ group 1லேயே 4 கொஸ்டின் கேட்டாங்க தமிழ்நாட்டு ரிலேட்டட். சரியா? அடுத்து இப்போ நீங்கள் ஒன்று நான் வச்சுக்க வேண்டியது எந்த ஆன்சரில் எந்த ஆப்ஷனில் தமிழ்நாடு ரிலேட்டடாக ஸ்டேட் ரிலேட்டடாக இருக்கோ அதுதான் ஆன்சர் வந்து. அடுத்து ஸோ இது பாருங்க, பின்வருவற்றில் எந்த ஒரு குறிகாட்டி மனித வள மேம்பாட்டின் குறியீட்டினை கணக்கிட பயன்படுத்தவில்லைன்னு கேட்குறாங்க. சரியா? இங்க பாருங்க, நல்லா பாருங்க, 3 ஆப்ஷன் பாருங்க, வேர்டிங்ஸா இருக்கு. ஒரே ஒரு ஆப்ஷன் என்ன இருக்கு, எக்ஸ்பான்ஷனா இருக்கு. ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் வந்து மேக்ஸிமம் இதுதான் ஆன்சரா வந்து இருக்கும். சரியா? ஸோ சப்போஸ் 3 எக்ஸ்பான்ஷன் இருக்கு, ஒரே ஒரு வார்த்தை இருக்கு அப்படின்னா அது அதுதான் ஆன்சரா இருக்கும். இப்போ 1 இருக்கான், 3 எக்ஸ்பான்ஷன் கொடுத்து ஒரு வார்த்தை, இல்லாட்டி 3 வார்த்தை கொடுத்து ஒரு எக்ஸ்பான்ஷன், இந்த மாதிரி டிஃப்ரெண்டா இருந்தால் இதுதான் ஆன்சரா இருக்கும். ஸோ அப்போ இந்த இதுல வந்து ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா சிபிஐ. ஏன்னா 3மே உங்களுக்கு வேர்டிங்ஸாக கொடுத்துருக்காங்க, இது ஒன்று தான் எக்ஸ்பான்ஷனாக கொடுத்துருக்காங்க. சரியா? சிபிஐ சொல்லிட்டு இதாக எழுத்தா கொடுத்துருக்காங்க. அப்போ இதுதான் டிஃப்ரெண்டா இருக்கு, இதுதான் ஆன்சரா இருக்கும். இந்த மாதிரி தான் கெஸ் பண்ண முடியும். சரியா?
இப்போ இதுதான் Time Management அந்த இடத்துல உங்களுக்கு. அடுத்து ஸோ அதே மாதிரி அசசன் ரீசன் கூற்று காரணத்தில் மேக்ஸிமம் என்னது ஆன்சராக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, ஆர் வந்து ஏவிக்கான விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இதுதான் மோஸ்ட்லி நான் ஒரு 10 கொஸ்டின் கேட்குறாங்கன்னா 8 கொஸ்டினுக்கு இதுதான் ஆன்சராக இருக்கும். மேக்ஸிமம் 2 கொஸ்டின் தான் அவங்க வந்து ஒரு ட்விஸ்ட் வந்து வைப்பாங்க. அதனால மேக்ஸிமம் நீங்கள் போடுறது இந்த அசசன் ரீசன் எதுவுமே உங்களுக்கு தெரியல அப்படின்னா ரெண்டுமே கரெக்டுன்னு போட்டுருது. சரி, அது வந்து 95% இது வந்து கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. 95 to 98% வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டின் தெரியுது அப்படின்னா, கன்ஃபார்மாக தெரியுது அப்படின்னா இதை வந்து யோசிங்க. எனக்கு ரெண்டுமே தெரியல அப்படின்னா மேக்ஸிமம் ரெண்டு கரெக்டாக தான் இருக்கும். A and R, R is explanation of A. So maximum கரெக்டாக தான் இருக்கும். சில கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷனை சியில் வச்சிருப்பாங்க, டியில் வச்சிருப்பாங்க. அதனால எப்பயுமே இந்த ஆப்ஷன் ஏல தான் இருக்குன்னு சொல்லிட்டு இது வச்சுக்கக்கூடாது, நினைக்கக்கூடாது. சரியா? இது வந்து பிலே இருக்கலாம், சில இருக்கலாம், டில இருக்கலாம். சில இதில் வந்து சில கொஸ்டின்ல இந்த ரெண்டு not explain வந்து ஏல வரும், எக்ஸ்பிளைன் வந்து பியில் வரும். டக்குன்னு நீங்கள் ஏ வந்து போட்டுறக்கூடாது, ஏன்னா அது not explain. எப்பயுமே இந்த எக்ஸ்பிளைன் வந்து நல்லா பார்த்துக்கணும். சரியா? எக்ஸ்பிளைன் எந்த ஆப்ஷன்ல இருக்குன்னு பார்த்துக்கணும். ஏல இருக்கா, பில இருக்கா, சில இருக்கா, டில இருக்கா பார்த்துக்கணும். எப்பயுமே அது ஏல இருக்கிறதா ஏ இருக்குமா அப்படின்னு கிடையாது. ஸோ ஆப்ஷன் வந்து மாறி வரலாம். சரியா? இந்த மாதிரி பார்த்துக்கணும். அடுத்து ஸோ இதே மாதிரி ஆர்டிகல் பாருங்களேன். ஸோ இங்கே 2 ஆர்டிகல் இருக்கு, இங்கே 2 ஆர்டிகல் இருக்கு, இங்கே 2 ஆர்டிகல் இங்கே. ஆனால் இந்த ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா 3 ஆர்டிகல் இருக்கா? ஸோ அப்போ இதுதான். ஸோ நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனில் எழுத்தை பற்றி கொடுத்துருக்காங்க, செகண்ட் ஆப்ஷனில் சிபிஐ எக்ஸ்பென்ஷன் பற்றி கொடுத்துருக்காங்க, தேர்ட் ஆப்ஷனில் இது கொடுத்துருக்காங்க, ஃபோர்த் ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெண்டாவது ஆப்ஷன் மட்டும் தான் சிபிஐ சொல்லிட்டு லெட்டர் வச்சிருக்கு. ஸோ அதுதான் இதுதான் ஆன்சர் சொன்னோம். அதே மாதிரி இங்கே ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் 2 ஆர்டிகல் இருக்கு, செகண்ட் ஆப்ஷன் 2 ஆர்டிகல் இருக்கு, தேர்ட் ஆப்ஷன்ல 2 ஆர்டிகல், இங்கே மட்டும் தான் 3 ஆர்டிகல். இதே மாதிரி வரலாம். இல்லாட்டி இங்கே 3, இங்கே 3, இங்கே 3, இங்கே மட்டும் 2 வரலாம், அப்படியும் வரலாம். சரியா? இது இந்த மாதிரி கெஸ் பண்ணி நீங்கள் போடலாம். சரியா? ஸோ பாலிட்டியை பொறுத்தளவு கொஞ்சம் ட்விஸ்டடாக கொஸ்டின் வந்துருக்கும். ஸோ இந்த மாதிரி யோசிச்சா உங்களுக்கு ஆன்சர் வந்து ஈஸியாக வந்து வந்துடும். சரியா? அப்போ இங்கே 2 ஆர்டிகல், 2 ஆர்டிகல், 2 ஆர்டிகல், ஆனால் இங்கே மட்டும் 3 ஆர்டிகல் இருக்கு. ஸோ அப்போ இதுதான் ஆன்சர் வந்துடும். இந்த மாதிரி கெஸ் பண்ணி போடணும். சரியா? அடுத்து ஸோ மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷனோட கரெக்ட் ஸ்டேட்மெண்ட் கேட்குறாங்க. So first political organisation started in India. So மெட்ராஸ்ன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ இந்தியாவில் எப்படி இது ஃபர்ஸ்ட் ஆர்கனைசேஷனாக இருக்கும்? தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் ஆர்கனைசேஷன். இந்த மாதிரிலாம் நீங்கள் யோசிக்கணும். சரியா? ஸோ அதனால ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் தப்பாயிரும் ஆட்டோமேட்டிக்காக. ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் தப்பாயிருச்சு அப்படின்னு ஸோ இது வந்து நீங்கள் படிச்சிருக்கணும். Leader of Madras native association வந்து அனந்த சார்லவாக் அப்படின்னு கிடையாது. இது புக்லேயே இருக்கும். சரி, இந்த ஆப்ஷன் நீங்கள் ஈஸியாக எலிமினேட் பண்ணிடலாம். ஸோ இது 1852 உங்களுக்கு தெரியும். நான் இது பண்ணது லக்ஷ்மி நரசிம்ம செட்டின்னு தெரியும். அப்போ 2 3 கண்டிப்பாக, ஏன்னா 4 கண்டிப்பாக கரெக்டாக இருந்தால் 2 3 4ன்றது ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கணும். ஆனால் இங்கே இல்லை, 2 3 4ன்றது இல்லை. அப்போ 2 3 கண்டிப்பாக கன்ஃபார்மாக உங்களுக்கு தெரியும் அப்படின்னா 1 வந்து கன்ஃபார்மாக தப்புன்னு தெரியும், 2 3 கன்ஃபார்மாக கரெக்டுன்னு தெரியும்னா அப்படின்னா சி வந்து ஈஸியாக நீங்கள் போட்டுருணும். ஃபோர்த் ஸ்டேட்மெண்ட் உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை இந்த இடத்துல. சரியா?
ஏன்னா 4 2 3 4 அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இல்லை. அப்போ இருந்தாலும் நீங்கள் யோசிக்கணும் தவிர 2 3 4 இல்லை. அப்போ ஆட்டோமேட்டிக்காக 2 3யும் கரெக்டாக தான் இருக்கும். ஸோ அதனால இதை வந்து நீங்கள் ஈஸியாக வந்து பண்ணிட்டு வந்துடலாம். ஃபோர்த் ஸ்டேட்மெண்ட் இந்த இடத்துல தெரியணும்னு அவசியம் இல்லை, அவ்வளோதான். அடுத்து இது பாருங்க, வனவிலங்குகளை பாதுகாக்கும் நீண்டகால வழிமுறையின் தொடர் அம்சங்கள் என்பவை. ஸோ தேசிய பூங்காக்கள், சரணாலயங்கள், உயிர்கோள காப்பகங்கள் ஆகியவற்றை வேட்டையாடுவது தடை செய்யப்பட வேண்டும். இது வந்து ஒரு பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட். எப்பவுமே இதுல ஃபுல்லா வேட்டையாடுறது வந்து தடை செஞ்சாதான் அனிமல்ஸ் வந்து பெருக்க வந்து கூடும். ஸோ விலங்குகள் பெருக்க வந்து கூடும். இது கரெக்டான ஸ்டேட்மெண்ட். மேலும் தேசிய பூங்காக்கள் மற்றும் வனவிலங்கு சரணாலயங்கள் நிறுவப்பட வேண்டும். இதுவுமே பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட். ஆனா தேர்ட் ஸ்டேட்மெண்ட் பாருங்க, விலங்குகளின் சிறைப்பட்ட இனப்பெருக்கத்தை ஊக்குவித்த கூடாதுன்னு கொடுத்துருக்காங்க. இது நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட். இந்த மாதிரி கொஸ்டின் நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட் கன்ஃபார்மா தப்பாக தான் இருக்கும். அப்போ 3 ஆட்டோமேட்டிக்காக தப்பாயிடுச்சு அப்படின்னு 1 and 2 வந்து சரி. அப்போ 1 ஒன்லியா வராதா அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஸோ ஏன்னா 2 கண்டிப்பாக கன்ஃபார்மாக உங்களுக்கு தெரியும், கரெக்டுன்னு தெரியும். ஏன்னா ரெண்டுமே பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் தான். சரியா? தேசிய பூங்காக்கள் மற்றும் வனவிலங்கு சரணாலயங்கள் நிறுவப்பட வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அது பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட். அப்போ 1 2வும் கண்டிப்பாக வரும். ஸோ 3 வந்து கண்டிப்பாக வராது. ஸோ அப்போ 1 2 தான் ஆன்சர். இந்த இடத்துல 3 வந்து நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக எலிமினேட் பண்ணிடலாம். ஊக்குவிக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட் வந்தால் கண்டிப்பாக அது தப்பாக தான் இருக்கும். சரியா? ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் எலிமினேட் பண்ணலாம். அடுத்து ஹியூமன் ரேசஸ். ஸோ அதே மாதிரி நம்பர் வச்சு ஏதாச்சும் வந்தால் அது தப்பாக தான், கண்டிப்பாக தப்பாக தான் இருக்கும். நம்பர் வச்சு ஏதாச்சும் வந்தால் கண்டிப்பாக தப்பாக தான் இருக்கும். இப்போ இங்கே ஹியூமன் ரேசஸ் கிளாசிஃபைட் 7 பிளட் குரூப்ஸ்னு கொடுத்துருக்காங்க. ஸோ 7 பிளட் குரூப்ல ஹியூமன் ரேசஸ் கிளாசிஃபிகேஷன் கண்டிப்பாக இந்த கொஸ்டினும் தப்பாக தான் இருக்கும். இந்த ஆப்ஷன் வந்து தப்பாக தான் இருக்கும். அப்போ ஆப்ஷன் வந்து 2 2 கேன்சல் ஆகிட்டா கண்டிப்பாக 1 and 3 தான் இதில் வந்து இதாக இருக்கும். சரியா? அப்போ இந்த மாதிரி ஏதாச்சும் நம்பரை வச்சு கிளாஸிஃபை, அது ஆர்டிகல் வந்து ஒரு 30 ஆர்டிகல் இருக்கு. ஸோ இந்த மாதிரி 7 கிளாசிஃபிகேஷன் வந்து 7 கிளாஸிஃபை ஆயிருக்கு, 9 கிளாஸிஃபை ஆயிருக்கு. இந்த நம்பர் வந்து கொடுத்துருந்தா இந்த ஆப்ஷன் கண்டிப்பாக தப்பாக தான் இருக்கும். ஸோ அப்போ 1 and 3 தான் இதுக்கு வந்து ஆன்சராக இருக்கும். 2 வந்து ஆட்டோமேட்டிக் எலிமினேட் பண்ணிடும். ஸோ இதுவுமே நான் வச்சுக்கோங்க. அடுத்து இங்கே பாருங்க. ஸோ இது அதே மாதிரி 32 ஆர்டிகல் நம்பர் இருந்தால் கண்டிப்பாக தப்பாக தான் சொன்னேன்னா, ஸோ அது ஆர்டிகல் 10 தப்பு தான், 32 ஆர்டிகல் தப்பு தான். இப்போ 1 and 4 தான் கரெக்டு. ஸோ இது வந்து இப்படி வந்து யோசி. சரியா? ஸோ நம்பர் வந்து தப்பாக தான் இருக்கும். ஸோ இது ஒன்று யோசிக்கோங்க. அதே மாதிரி எண்ணும் எழுத்தும் ஸ்கீம். ஸோ அதே மாதிரி இந்த ஆல், ஸோ இங்கே பாருங்களேன், scheme is launch with purpose of education for ஆல்னு கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்கும் கல்வியா அப்படின்னா இல்லை. இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் ஒன்று நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட். அதே மாதிரி இந்த ஆல் வர்றது, ஒன்லி வர்றது, இந்த மாதிரி மேக்ஸிமம் இது இந்த வார்த்தை வருதுன்னா தப்பாக தான் இருக்கும். ஸோ அதனால இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து தப்பு. அப்போ 1 and 4 தான் ஆட்டோமேட்டிக். 2 தப்பானா, ஸோ 2 தப்பானா இதுவும் போயிடும், இதுவும் போயிடும். 1 and 4 தான் கரெக்டு. சரியா? ஸோ அதனால இது வந்து நான் அடுத்து ஸோ இந்த மேட்ச் the following பாருங்க. நீங்க டக்குன்னு பார்த்தோன்னே இதெல்லாம் பயப்படக்கூடாது. சரியா? ஏன்னா நல்லா பாருங்க, Tamil Nadu urban health care project கொடுத்துருக்காங்களா, முதலமைச்சரின் தமிழ்நாடு நகர சுகாதார திட்டம். ஸோ நகரம்னு கொடுத்துட்டாங்க. அப்போ இந்த ஆப்ஷன்ல எங்க நகரம் இருக்குன்னு பாருங்க.
இங்கே நவீன மற்றும் உயர்ந்த சுகாதார வசதிகள் இது இருக்கா? நகரம் இல்லை. நகர ஏழைகளின் ஆரோக்கியத்தை உயர்த்த இது நகரம் இருக்கு. சரியா? சமூக பொருளாதார அடுக்கில் கீழே உள்ளவரின் ஆரோக்கியத்தை உயர்த்த இது நகரம் இல்லை. ஸோ SDG 3 அடைய இது நகரம் இல்லை. அப்ப இந்த தமிழ்நாடு நகர சுகாதார திட்டம்ன்றது நகர ஏழைகளின் ஆரோக்கியத்தை உயர்த்த தான் தேவைப்படும். அப்போ டி வந்து ஆட்டோமேட்டிக் 2 வந்துடும். ஸோ இதில் பாருங்க, டி வந்து எதில் 2 இருக்குன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல இருக்கு. அப்போ மிச்ச 3 ஆப்ஷன் நீங்கள் பார்க்கவே தேவையில்ல, டக்குன்னு ஏ வந்து போட்டு விட்டு வந்துடும். சரி, அப்போ இந்த மிச்ச 3 ஆப்ஷன் நீங்கள் பார்க்கவே தேவையில்ல. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் யோசிக்கணும். அப்போ தமிழ்நாடு அர்பன் ஹெல்த் கேர் ப்ராஜெக்ட்னா அர்பன்னா இந்த இடத்துல அர்பன் கண்டிப்பாக இருக்கும் பாருங்க, இருக்கான்னு பாருங்க. So to improve health outcomes of urban poor இருக்கு. அப்போ டி வந்து 2, டக்குன்னு டி வந்து 2 எதில் இருக்குன்னு பார்த்துட்டு டக்குன்னு போட்டு விட்டு வந்துடலாம். ஏன்னா டியில் ரெண்டு ஆப்ஷன்ல டி வந்து 2 இருந்தால் தான் உங்களுக்கு பார்க்கணுமே தவிர, ஸோ இங்கே ஒரே ஒரு ஆப்ஷன்ல டி வந்து 2 இருக்கு. ஸோ ஆட்டோமேட்டிக்காக ஏ தான் ஆன்சர் வரும். ஸோ ஏ விட்டு இந்த ஏவை போட்டு விட்டு நீங்கள் வந்து வந்துடலாம். சரி, அவ்வளோதான், இதுதான் ஆன்சர். அடுத்து ராஷ்டிரகூடர்களின் தேசிய சின்னம் ஸோ என்னன்னு கேட்குறாங்க. ஸோ ராஷ்டிரகூடர்களின் தேசிய சின்னம் என்னன்னு கேட்குறாங்க. இதில் பாருங்க, கேள்விப்படாதது பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக எந்த ஆப்ஷன் இருக்கு பாருங்க. லயன் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, டைகர் கேள்விப்பட்டிருப்பீங்க, எலிஃபென்ட் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் கோல்டன் ஈகிள்ன்றது நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி ஆப்ஷன் 1 3 1 3 ஆப்ஷன் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி வரலாம், ஒரே ஒரு ஆப்ஷன் டிஃப்ரெண்ட்டாக வரலாம். இல்லாட்டி 3 ஆப்ஷன் டிஃப்ரெண்ட்டாக வந்து ஒரே ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு தெரிஞ்ச ஆப்ஷனாக வரலாம். ஸோ இந்த மாதிரி ஒன்றா வரலாம். சரி, அப்போ இந்த 3 ஆப்ஷன் தெரிஞ்ச ஆப்ஷன் வருது, ஒரே ஒரு இது டிஃப்ரெண்ட்டாக வருது. அப்போ இதுதான் உங்களுக்கு வந்து ஆன்சராக இருக்கும். இப்போ ராஷ்டிரகூட தேசிய சின்னம் தங்கக்கழுகு. சரி, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு அனிமல் வந்தாலும், ஸோ இல்லாட்டி 3 டிஃப்ரெண்டான அனிமல் வந்து ஒரே ஒரு அனிமல் தெரிஞ்சது வந்தாலும் அந்த மாதிரி வந்தால் ஆன்சராக இருக்கும். இங்கே வந்து 3 அனிமல் தெரிஞ்சதை வந்து ஒரே ஒரு அனிமல் வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. ஸோ அப்போ கோல்டன் ஈகிள் தான் இந்த மாதிரி இருக்கும். அப்போ இது இந்த மாதிரி கொஸ்டினும் நீங்கள் அப்ரோச் பண்ண தெரிஞ்சுக்கணும். இதில் 3 4 ஆப்ஷன்ல டிஃப்ரெண்டான ஆப்ஷன், வித்தியாசமான ஆப்ஷன் எது இருக்கோ அது வந்து பாருங்க. சரி, அதுதான் ஆன்சராக இருக்கும். அதே மாதிரி ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 4 பேர், ஸோ ஆப்ஷன்ல 4 தலைவர் கொடுத்துருக்காங்க. ABCD 4 தலைவர் கொடுத்துருக்காங்க. 3 தலைவர்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச தலைவராக இருக்கு. ஸோ பி மட்டும் உங்களுக்கு தெரியாத தலைவராக இருக்கு, புதுசாக இருக்கு, கேள்விப்படாத இருக்கு அப்படின்னா இதுதான் ஆன்சராக இருக்கும். பி தான் ஆன்சராக இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் தெரியாத பட்சத்தில் போடுறது. ஸோ எனக்கு அந்த கொஸ்டின் பற்றி எதுவுமே தெரியல சார் அப்படின்னா இது இந்த ஆப்ஷன் இந்த டிப்ஸ்னா நீங்கள் யூஸ் பண்ணுங்க. சரியா? சப்போஸ் 3 தலைவர் உங்களுக்கு தெரியாத தலைவராக இருக்கு, ஒரே ஒரு தலைவர் தெரிஞ்ச தலைவராக இருக்கு, அது தெரிஞ்ச தலைவர் வந்து ஆப்ஷன் வந்து போட்டு. சரியா? ஸோ இதெல்லாம் எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன். சரி, தெரிஞ்ச கொஸ்டினுக்கு இதெல்லாம் அப்ளை பண்ண முடியாது, உங்களுக்கு தெரியாத கொஸ்டின் அப்ளை பண்ண முடியும். சரியா? அடுத்து புறாக்கு வந்து என்ன எக்ஸ்பான்ஷன் கேட்கலாம். அந்த எக்ஸ்பான்ஷன் பேஸ் பண்ணி கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்து வந்துடும். ஸோ அதனால நல்லா பார்த்துக்கணும். So providing urban amenities in right areas. So providing usual amenities. So amenities மட்டும் பாருங்க. Urban amenities, usual amenities, urban amenities, urban amenities. So எதில் மோஸ்ட்லி ரிப்பீட் ஆயிருக்கு? அர்பன் தான் ரிப்பீட் ஆயிருக்கு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக ப்ரொவைடிங் யூஸ்வல் அம்யூனிட்டிஸ் ஆட்டோமேட்டிக்காக எலிமினேட் ஆயிரும். சரி, அடுத்து இந்த right areas, rural areas, regional areas, rural areas. So mostly இதில் என்ன ரிப்பீட் ஆயிருக்கு? ரூரல் ஏரியாஸ் ரிப்பீட் ஆயிருக்கு. அப்போ ரூரல் ஏரியா 2 ஆப்ஷன் தான் இருக்குது. இப்போ செகண்ட் ஆப்ஷன் ஏற்கனவே நீங்கள் எலிமினேட் பண்ணிட்டீங்க. அப்போ மிச்சம் இருக்க ஒரே ஒரு ஆப்ஷன் இதுதான், provision of urban amenities in rural areas. சரி, அப்போ ஆட்டோமேட்டிக்காக இந்த ஆப்ஷன் இந்த ஆப்ஷனும் எலிமினேட் ஆகும். இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து இந்த எக்ஸ்பான்ஷனை இந்த மாதிரி தான் எலிமினேட் பண்ணணும். எக்ஸ்பான்ஷன் பேஸ் பண்ணி கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்து கேட்டுருவாங்க. சரியா? அடுத்து.
Nehru Mahalanobis planning model. So இதுலையுமே ஒரு நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட் இருக்கும் பாருங்க. சரியா? Discourage import substitution. So discourage இது ஒரு நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட். சரியா? இங்க பாருங்க, இறக்குமதி பதிலீட்டு ஊக்கமின்மை கொடுத்துருங்க. ஊக்கமின்மை, அப்போ ஆட்டோமேட்டிக்காக இது தப்பாயிரும். அப்போ 1 2 4 தான் ஆன்சர் வந்துடும். சரி, 1 2 4 ஆன்சராக இருக்கும், ஆட்டோமேட்டிக்காக தப்பா. இப்போ நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட் வந்தாலே அது கண்டிப்பாக தப்பாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு சொன்னேன். ஸோ இது வந்து பார்த்துக்கோங்க. சரி, இந்த மாதிரி நீங்கள் ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி ப்ரீவியஸ் கொஸ்டின் நீங்கள் சால்வ் பண்ணி பாருங்க. இப்போ இருக்கிற ஒரு வாரத்தில் உங்களுக்கு ஈஸியாக புரியும் நான் என்ன சொல்கிறேன்னு. சரி, அடுத்து 1944 இந்திய அரசாங்கம் டேஷ் தலைமையின் கீழ் ஒரு திட்டத்துறையை ஏற்படுத்தியது. இங்கே பாருங்க. ஸோ இங்கேயும் இனிஷியல் வச்சு கொடுத்துருக்காங்க, இங்கேயும் இனிஷியல் வச்சு கொடுத்துருக்காங்க, இங்கேயும் டாக்டர் இந்த பட்டத்தை வச்சு கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல பேர் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்தால் ஸோ இது மட்டும் தான் ஆன்சர் ஆகும். சரியா? அப்போ ஒன்று மூணுமே இனிஷியல் வச்சு வரணும், இல்லாட்டி மூணு பேர் வந்து ஒரே ஒரு இனிஷியல் வச்சு வந்தால் அதுதான் ஆன்சர் ஆகும். ஸோ இது ரெண்டுமே இருக்கலாம் உங்களுக்கு. சரி, அப்போ இது மூணுமே இனிஷியல் வச்சிருக்கு, இது ஒரே ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா தனியாக இருக்கு, சார் ஆர்டிசில் டலால். அப்போ இதுதான் ஆன்சர். இல்லாட்டி இப்படி யோசிக்கலாம் நீங்க. சரி, அகர்வால், எம்என் ராய், ஜான் மத்தாய் எல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இது இவர் மட்டும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. சரி, அதை நான் அந்த மாதிரி யோசிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி யோசிச்சுக்கோங்க, அந்த இனிஷியல் வச்சு மூணுமே இனிஷியலாக இருக்கு, ஒரே ஒரு பேர் மட்டும் இருக்கு அப்படின்னா இதுதான் ஆன்சரா இருக்கும். சரியா? அடுத்து இங்கே பாருங்க, நான் முன்னாடி சொன்னது வந்து என்னது, மூணுமே இனிஷியலா இருந்துச்சு சொன்னேன்னா, இங்க வந்து பாத்தீங்கன்னா மூணுமே இனிஷியல் இல்லாம இருக்க ஒரே ஒரு ஆப்ஷன் வந்து இனிஷியலோட இருக்கு. மோதிலால் நேரு இனிஷியல் இல்ல, சுபாஷ் சந்திர போஸ் இனிஷியல் இல்ல, மகாத்மா காந்தி இனிஷியல். ஆனா இந்த எம்என் ராய் மட்டும் இனிஷியலோட இருக்கு. இன்னொரு கொஸ்டின் வந்து கேட்பாங்க எப்படின்னா, மூணு ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா மூணு பேர் வந்து சும்மா கொடுத்துருப்பாங்க. ரெண்டாவது பேர் மட்டும் பாத்தீங்கன்னா அவரோட இனிஷியலோட என்ன எக்ஸ்பான்ஸ், இப்போ எம்முக்கு என்னது என்னுக்கு என்னதுன்னு சொல்லிட்டு ராயன் கொடுத்துருப்பாங்க, பெருசா கொடுத்துருப்பாங்க, இவரோட ஃபுல் நேமும் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி கொடுத்துருந்தா மோஸ்ட்லி அதுதான் ஆப்ஷன் ஆகும். சரி, அவரோட ஃபுல் நேம் எக்ஸ்பான்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. சரி, அந்த மோதிலால் நேருவோட பேர் வந்து சும்மா கொடுத்துருப்பாங்க. சுபாஷ் சந்திர போஸ் இப்போ சில டைம் எஸ்சி போஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க. அது அந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு இனிஷியலோட இருந்தால் அதுதான் ஆன்சராக இருக்கும். இந்த மாதிரி நான் வச்சோம். அப்போ இதுல வந்து மூணு வந்து பேர் நார்மலாக இருக்குது, இது ஒன்றே ஒன்று இனிஷியலோட இருக்கு. சரி, அப்போ ஆன்சர் வந்து பி தான் இருக்கும். இந்த மாதிரி யோசிச்சு நீங்கள் போடணும். அப்போ ரெண்டு எக்ஸாம்பிள் பார்த்துட்டோம். ஒன்று மூணுமே இனிஷியல் வச்சு வந்து ஒன்னே ஒன்று தனியாக இருக்கிறது, இன்னொன்று மூணுமே தனியாக வந்து ஒரே ஒரு ஆப்ஷன் வந்து இனிஷியலோட இருக்கு. சரியா? அடுத்து Himalayan region poor in mineral sources. இந்த மாதிரி கொஸ்டினுக்கு எது பெரிய ஸ்டேட்மெண்ட் இருக்கோ அதுதான் ஆன்சர் வந்துருக்கும். சரியா? இதுனா நீங்க வாசிச்சு பார்த்து டக்கு டக்குன்னு வந்து நீங்க ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட் வாசிச்சு பார்த்து எது கரெக்டுன்னு உங்களுக்கு போட்டுட்டு இருக்க முடியாது. டக்குன்னு நீங்க லாஸ்ட் டைம் எனக்கு டைமே இல்லை அப்படின்னா எனக்கு என்ன போடுறதுன்னு தெரியாது அப்படின்னா நாலு ஸ்டேட்மெண்ட்ல எது பெருசா இருக்கோ அதை மட்டும் டக்குன்னு போட்டு வந்துருங்க, அதுதான் ஆன்சராக இருக்கும் மோஸ்ட்லி. சரியா? இந்த மாதிரி கொஸ்டின் வந்து நீங்க பாருங்க. இதனால் டைம் இல்லாதப்ப எனக்கு டைமே இல்லை, கடைசி ஒரு 10 நிமிஷம் இருக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஆனால் 50 கொஸ்டின் இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி டக்குன்னு டக்குன்னு ட்ரிக்கு யூஸ் பண்ணி நீங்கள் போட்டு வந்துடணும். போட்டு வந்துட்டா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், கரெக்டாக இருக்கும். அடுத்து குப்தர் கால சமுதாயம் குறித்த கூற்றுகள் சரியான வேதன்னு கேட்குறாங்க. ஸோ குப்தர் அரசர்கள் தங்களை பரம பாகவதர் என்று அழைத்துக் கொண்டனர். ஸோ இது வந்து ஒரு பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் தான், கரெக்டுன்னு வச்சுக்கோங்க. சரியா? இது தெரியலன்னு வச்சுக்கோங்க உங்களுக்கு. சீனாவுடன் ரோமனுடன் வியாபாரம் செழித்தது, இதுவுமே ஒரு பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட், இதுவுமே தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. பொது நிகழ்ச்சிகள் பங்கு பெற பெண்களுக்கு தடை இருந்தது. சரி, தடை இருந்தது, இது ஒரு நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட்.
சரியா? தடை இருந்திருக்காது, தடை இருந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட். இதுன்னு நீங்க யோசிக்கணும். குப்தர் பீரியட்ல பெண்களுக்கு எப்படி தடை இருந்திருக்காது, தடை இருந்ததுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது ஆட்டோமேட்டிக்காக தப்பாயிரும். அப்போ 3 வந்து தப்பாயிரும். சரியா? 3 வந்து தப்பாயிட்டாலே 3 3 தப்பாயிரும், 3 4 தப்பாயிரும். அப்போ 4 மட்டும் சரி, 1 2 4 சரி. அப்போ 1 2 உங்களுக்கு வந்து இது ஒரு பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் தான், கண்டிப்பாக கரெக்டாக தான் இருக்கும். அப்போ 1 2 4 தான் இங்கே வந்து ஆன்சர். சரியா? உடன்கட்டை ஏறும் பழக்கம் இருந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து பொது நிகழ்ச்சி பங்கு பெற பெண்களுக்கு தடை இருந்ததுன்னு சொல்லி தடை இருந்திருக்காது. சரியா? அப்ப இதுதான் ஆன்சர். ஸோ இந்த மாதிரி யோசிக்கணும். அடுத்து லோக் அதாலத் பற்றி தவறான வாக்கியத்தை கண்டறியும். இது ஈஸி தான். ஸோ இதுல வந்து ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து நெகட்டிவா இருக்கும். இது சட்ட அமைப்பின் கருவி அல்ல. சரி, இதுதான் நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட். அப்போ இதுதான் ஆன்சர் ஆகும். லோக் அதாலத் என்பது ஒரு வழக்குகளில் விரைந்து முடிவெடுக்க வல்ல செயலமைப்பு. ஸோ இது ஒரு பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட், கரெக்ட் தான். அது வாசிச்சாலே உங்களுக்கு தெரியும், கரெக்ட். வழக்குகளை சமாதான முறையில் முடிவுக்கு கொண்டு வர ஒரு வகையான மன்றம். ஸோ இதுவுமே கரெக்ட் தான். லோக் அதாலத் மக்கள் வாசற்படிக்கே சென்று நீதி வழங்குகிறது. இதுவுமே கரெக்ட் தான். அப்போ எந்த ஸ்டேட்மெண்ட் தவறுன்னு கேட்குறாங்க, எந்த ஸ்டேட்மெண்ட் நெகட்டிவ்னு பாருங்க. ஸோ இது சட்டமைப்பின் கருவி அல்லன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது கண்டிப்பாக நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட், இதுக்கு கண்டிப்பாக தப்பாக தான் இருக்கும். இப்போ ஆப்ஷன் பி தான் ஆன்சர். ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் தெரியாத கொஸ்டினுக்கு இப்படி தான் நீங்கள் அப்ரோச் பண்ணணும். இப்போ எனக்கு டைம் இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம சொன்ன மெத்தட் வந்து அப்ளை பண்ணுங்க, கண்டிப்பாக ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தட் அப்படியே இந்த இருக்கிற ஒரு வாரத்தில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்த்து நீங்கள் வந்து அந்த ஒரு டெஸ்ட் மாதிரி எழுதி பாருங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சிவில்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏதாவது டவுட்னா கமெண்ட்ல வந்து கேளுங்க, நம்ம வந்து சொல்லுவோம். Thank you.